இப்ப இந்த உலகத்துல எது நடக்கக்கூடாது என்று உலக நாடுகள் நினைச்சார்களோ அதுதான் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு. மிடில் ஈஸ்ட், அதாவது மத்திய கிழக்குல ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னும் ஒரு பக்கம் ஈரான். இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கிற அந்த பழைய பகை இப்போ ஒரு எரிமலை மாதிரி வெடிக்கிறதுக்கு காத்திருக்கு. ஒரு பக்கம் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான போருக்காண்டி ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் ஈரான் அமெரிக்கா அடிச்சால் அதுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம்னு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி தான் இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நீங்க ராய்டர் செய்தி ஊடகத்தை பார்த்திருந்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஈரானை சேர்ந்த ஒரு மூத்த அதிகாரி பேட்டி கொடுத்திருக்கார். ஆனா அவர் தன்னோட பேரை அங்கு வெளியில சொல்லல. அவர் அப்படி அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ இருக்கிற நிலைமை முன்னாடி மாதிரி இல்லை, ரொம்ப சீரியஸா இருக்கு. ஈரானோட எல்லைக்கு பக்கத்து அமெரிக்காவோட ஒரு பிரமாண்டமான விமானம் தாங்கி கப்பல் படை, அதாவது ஏர்கிராஃப்ட் கேரியர் ஸ்ட்ரைக் குரூப் வந்துகிட்டு இருக்கு. இதை ஈரான் ரொம்ப எச்சரிக்கையோட பார்த்துக்கிட்டு இருக்கு. மேலும் இவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் உலக நாடு தலைவர்களை யோசிக்க வச்சிருக்கு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா எங்க மேல ஒரு சின்ன தாக்குதல், அதாவது அவங்க பாசையில சொல்ல போனா ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பண்ணா கூட அதை நாங்கள் ஒரு சின்ன விஷயமா பார்க்க மாட்டோம். அது எங்க நாட்டு மேல தொடுக்கப்பட்ட ஒரு முழுமையான போர், அதாவது ஆல் அவுட் வாராகத்தான் நாங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் வந்து ஓப்பனாகவே மிரட்டி இருக்க. அமெரிக்கா வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் ஈரானோட ஒரு இராணுவ தளத்தை மட்டும்தான் அழிச்சோம், இல்லை ஒரு முக்கியமான அதிகாரியை மட்டும்தான் குறி வச்சோம், இது போர் இல்லையன்னு ஒரு விளக்கத்தை கொடுப்பாங்க. ஆனா ஈரான் இந்த தடவை என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்க விளக்கத்துக்கு எல்லாமே வேலையே இல்லை, நீங்க ஒரு தாக்குதலை செஞ்சா கூட அதுக்கு நீங்க விளக்கத்தை கொடுத்தாலும் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இங்க சாம்பல் நிற நிழல்களே இல்லை, ஒன்று அமைதி, இல்லைன்னா யுத்தம். நீங்க எங்க நிலத்துல இருக்கிற ஒரு சின்ன கல்லு மேல கை வச்சா கூட அது உலக போருக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்குள்ள ஏன் இவ்வளவு கோபம் என்ற கேள்வி உங்களுக்கு எழும்பும். ஏன்னா பல வருஷமா ஈரான் மேல ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை அமெரிக்கா போட்டு வச்சிருக்காங்க. அவங்க நாட்டுக்கு வர வேண்டிய பணத்தை அமெரிக்கா தடுத்து வச்சிருக்கு. இதனால ஈரான் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, எங்க கிட்டயும் இப்ப நிறைய சக்தி இருக்கு, நாங்க பழைய ஈரான் இல்லை, எங்க மேல தாக்குதல் நடந்தா இந்த மோதலை ஒரே அடியா முடிக்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட அதிகமான பலம் இருக்குன்னு ஈரான் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதனால அமெரிக்கா முன்னுக்கு செய்த மாதிரியே ஒரு தாக்குதலை நடத்திட்டு ஒரு ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் அவர்களால் சொல்ல முடியாது. இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று அமெரிக்காவால் சொல்ல முடியாது. ஒரு சின்ன தாக்குதலை நடத்தினாலும் அமெரிக்கா நேரடியாக ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பித்ததாகத்தான் ஈரான் எடுத்துக்கொள்வோம் என்பதைத்தான் இப்ப ஈரான் திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா எதுக்காக இப்போ இந்த பெரிய படையை அனுப்புறாங்க, ஈரான் என்ன தப்பு பண்ணாங்க, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஆனா ஈரான் அதிகாரி கடைசி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டாக பார்க்கப்படுது. நாங்க அமைதியைத்தான் விரும்புகிறோம், சண்டை வேண்டாம் என்று தான் நினைக்கிறோம். ஆனா அமைதியை விரும்புறது வேற, அமெரிக்காவை நம்புறது வேற. நாங்க அவங்களை, அதாவது அமெரிக்காவை ஒரு காலமும் நம்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்கார். இதை கேட்கும்போது உங்களுக்கே புரியும் அங்க நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குன்னு.
ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட அது ஒரு பெரிய அளவில் போய் முடியும் போல இருக்கு. இதை பார்க்கும்போது தான் அப்படி தோணுது. அதே சமயம் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் சும்மா இருப்பாரா? அவரும் தன்னோட ஸ்டைலில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கார். எங்களோட ஒரு மிகப்பெரிய கப்பல் படை, அதாவது ஆர்மடா, இப்போ ஈரானை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அது ரொம்ப பெரிய போர்க்கப்பல்கள் அடங்கிய படை அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனா அப்படியே மெதுவா அந்த படையை பயன்படுத்த வேண்டிய நிலைமை வராதென்று நம்புறேன் என்றும் ட்ரம்ப் அவர்களோட பிட்டை தூக்கி போட்டு வச்சிருக்கார். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஈரான்ல நடக்க இருந்த ஒரு 800க்கும் மேற்பட்ட தூக்கு தண்டனைகளை தான் தடுத்து நிறுத்தினதா ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். நீங்க அவங்களை தூக்கில போட்டீங்கன்னா அப்புறம் அமெரிக்கா கிட்ட இருந்து பலத்த அடி வாங்குவீங்கன்னு மிரட்டின உடனே ஈரான் பயந்து போய் அதை ரத்து பண்ணிட்டதாகவும் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு ஈரான் கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலுக்குமே வெளியே வரையல. இப்ப அமெரிக்காவோட ட்ரம்ப் அவர்கள் தான் இதனை சொல்லியிருக்கிறாரே ஒழிய இது எந்த அளவுக்கு உண்மை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. அதே அமெரிக்காவோட மிரட்டலுக்கு ஈரான் அடிபணிந்தார்கள் என்பது நடக்கக்கூடிய வாய்ப்பில்லை என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தா இருக்கு. சரி, அமெரிக்கா இப்படி கப்பல் படையை அனுப்பி ஈரானை மிரட்டுதுன்னா ஈரான் அதுக்கு பயந்து ஓரமா உட்கார்ந்து இருக்காங்களான்னு கேட்டா அந்த தான் முக்கியமான விஷயமே இருக்கு. ஈரான் ராணுவம் இப்போ சாதாரணமா இல்லை, அவங்க ரொம்பவே கை அலர்ட்டில் இருக்காங்க. ஈரானோட முக்கியமான இராணுவ படைப்பிரிவாக இருக்கின்ற IRGC தரப்புல இருந்து படைப்பிரிவினுடைய தரைப்படை தளபதியா இருக்கிற முகமது பக்பூர் அவர்கள் ஒரு அதிரடியான அறிக்கையை விட்டிருக்கார். அவர் அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க வீரர்கள் எல்லாரும் இப்ப தயாரா இருக்காங்க. அவங்க வீரர்கள் இப்போ துப்பாக்கி சுடுற ட்ரிக்கரில் தான் இருக்கு. மேலிடத்துல இருந்த ஒரு சின்ன சிக்னல் வந்தா போதும், நாங்க எதையும் சந்திக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு நேரடியான எச்சரிக்கையை கொடுத்திருக்கார். இங்கே ஈரான் ஒரு முக்கியமான விஷயத்தை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்க. அதுதான் மிஸ் கால்குலேஷன், அதாவது தவறான கணக்கு. ஈரான் பலவீனமா இருக்குன்னு நினைச்சு அமெரிக்காவோ இல்ல இஸ்ரேலோ ஏதாச்சும் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா அது அவங்களுக்கே பெரிய ஆபத்தா முடியும்னு ஈரான் சொல்லியிருக்காங்க. இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னா, இரண்டு பக்கம் துப்பாக்கியை நீட்டிக்கிட்டு நிக்கிறாங்க. ஒரு சின்ன சத்தம் கேட்டா கூட பயங்கரமான போரானது ஆரம்பம் ஆகிடும். ஈரானோட இராணுவ பலம்னு பார்த்தா அவங்க கிட்ட அமெரிக்கா அளவுக்கு பெரிய போர்க்கப்பலோ இல்ல லேட்டஸ்ட் போர் விமானங்களோ இல்லாம இருக்கலாம். ஆனா அவங்க கிட்ட இருக்கிறது சிமெட்ரிக் வார்ஃபேர் அப்படிங்கிற ஒரு தந்திரம். அப்படின்னா என்னன்னா, எதிரி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவங்களுக்கு வலிக்கிற இடத்துல அடிக்கிறது. ஈரான்கிட்ட இருக்கிற ஏகப்பட்ட மிசைல்களும் ட்ரோன்களும் ரொம்பவே அட்வான்ஸ் ஆனது. அது மட்டும் இல்லாம லெபனான்ல இருக்கின்ற ஹிஸ்புல்லா, ஏமன்ல இருக்கின்ற ஹவுதிஸ், இப்படின்னு மிடில் ஈஸ்ட் முழுக்க ஈரானுக்கு பெரிய ஒரு நட்பு வட்டாரமே இருக்கு. ஒருவேளை இந்த போரானது ஆரம்பிச்சா ஈரான் மட்டும் சண்டை போடாது, அவங்க கூட சேர்ந்து இந்த எல்லா குரூப்புகளும் அமெரிக்காவுக்கு எதிராக சண்டை போடுவார்கள். இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தும். இப்படி இருக்கையில ஈரானோட ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிற அப்பாஸ் அரக்சி அவர்கள் அமெரிக்காவோட பத்திரிகையாக இருக்கின்ற வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை சொல்லியிருக்கார். நாங்கள் இது வரைக்கும், அதாவது இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் பேசும்போது ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்தை சொல்லியிருக்கார். நாங்கள் இது வரைக்கும் பொறுமையாக இருந்தது எங்களோட பலவீனம் இல்லை. நீங்கள் எங்களோட பலவீனமான்னு நினைச்சு எங்க பொறுமையை சோதிச்சு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்கிற எல்லா சக்தியையும் வச்சு நாங்கள் பதிலடியை கொடுப்போம் அப்படின்னு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு மிரட்டலை நேரடியாக கொடுத்திருக்கார். அதாவது ஈரானை சுரண்டி பார்க்க பார்க்க ஈரான் சும்மா இருக்கிறார்கள்ன்றதுக்காண்டி ஈரான் பலவீனமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம் இல்லை. எங்களை நீங்க சுரண்டினா எங்களுடைய முழுமையான பலத்தை பயன்படுத்தி பதிலடியை நாங்கள் கொடுப்போம் என்பதுதான் இவரோட கருத்தாக இருக்கு. ஈரானோட இன்னொரு தளபதியா இருக்கிற அப்துல் ஆகி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த ஒரு சண்டைன்னு ஒன்று வந்தா, அதாவது இன்னும் ஒரு போரானது வந்தா அது எல்லா பிரச்சனையும் ஒரே அடியா முடிச்சு வச்சிடும். அதாவது ஒரு முடிவு தெரிஞ்சுக்கணும் என்பதுல ஈரான் வெறியோடு இருக்காங்க என்பது இதுல இருந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் நவீன ஆயுதங்களோட அமெரிக்கா, இன்னும் ஒரு பக்கம் சாவுக்கு துணிஞ்ச மனநிலையில ஈரான். இது ரெண்டும் முட்டிக்கிட்ட அந்த பிராந்தியம் மட்டுமில்ல, உலகமே நிம்மதியா இருக்க முடியாது. ஈரான் இப்போ டிஃபென்சிவ் மோட்டில் இருந்து அட்டாக் மோட்டுக்கு மாற ரெடியா இருக்காங்க. அந்த ஒரு சிக்னலுக்காகத்தான் இப்போ ஒட்டுமொத்த ஈரான் ராணுவம் காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஈரானோட அரசாங்கம் டிஃபென்சிவ் மோட்டில் இருந்து அட்டாக் மோட்டுக்கு மாறணுமென்ற ஒரு ஓர்டரை மட்டும் கொடுத்தா போதும், ஈரானோட ராணுவம் அதுக்கேற்ற மாதிரி அட்டாக் பண்ண தயாராக இருக்கிறார்கள். இந்த சண்டையால் இப்போ யாருக்கு பெரிய பாதிப்புன்னா சாதாரணமான பொதுமக்களும் பிசினஸ் பண்றவங்களும் தான் மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்காங்க. Air France, British Airways, Lufthansa இப்படி பல பெரிய பெரிய ஏர்லைன்ஸ் கம்பெனிகள் இப்போ அந்த பக்கம் போகிறதுக்கே பயப்படுறாங்க. அதாவது ஈரான் பக்கம் போகவே பயப்படுறாங்க. நிறைய பிளைட்டுகளை கேன்சல் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா தூரமாக சுத்திக்கிட்டு போகிற முடிவை எடுத்திருக்காங்க. ஏன்னா ஒருவேளை போரானது வெடிச்சா வானத்தில் பறக்கின்ற விமானங்களை அட்டாக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நிறைய விமான கம்பெனிகள் பயப்படுறாங்க. இன்னும் ஒரு பக்கம் துருக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் இந்த கேப்பை பயன்படுத்தி ஈரானை தாக்க பிளான் பண்ணுதுன்னு ஒரு அதிரடியான தகவலை சொல்லியிருக்காங்க. இதனால சவுதி அரேபியா, துபாய் பாதனையான நாடுகளும் இப்ப மிகப்பெரிய ஒரு கவலையில இருக்காங்கன்னு சொல்ல முடியும். மிடில் ஈஸ்டே மிகப்பெரிய ஒரு போர் பதட்டத்துல இப்ப இருக்கின்பதுதான் உண்மை. இப்ப இருக்கிற நிலைமையில கார்மோஸ் ஜலசந்தி, அதாவது ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஹோர்முஸ் தான் ரொம்ப முக்கியமான இடம். ஏனென்றால் அங்கதான் உலகத்துக்கு தேவையான பெட்ரோல், டீசல் எல்லாமே பெரிய பெரிய கப்பல்ல போய்கிட்டு இருக்கு. அங்கே ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுமே காசு விஷயத்துல பெரிய அடிவாங்கும். பெட்ரோல் விலை எங்கேயோ போயிடும். அதாவது பெட்ரோல் விலை எகிற ஆரம்பிச்சிடும். ஈரானுக்கு எதிரான போரை அமெரிக்கா ஆரம்பித்தால் கட்டாயம் ஈரான் இந்த ஸ்ட்ரெய்ட் ஆஃப் காமர்ஸை க்ளோஸ் பண்ணுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதனை ஈரான் தரப்புல இன்னும் ஈரானோட அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. கடைசியா ஈரானோட அதிகாரி ராய்டர்ஸ் கிட்ட சொன்னதான் ஞாபகம் வருது. போர் வராது என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு, ஆனா நாங்க யாரையும் நம்ப தயாராக இல்லை, முக்கியமா அமெரிக்காவை நம்ப தயாராக இல்லை என்று சொன்னதுதான் இப்ப ஞாபகம் வருது.
இப்போ இந்த அமெரிக்காவோட கப்பல் படை ஈரானை நெருங்கிக்கிட்டு இருக்கு. இது சும்மா மிரட்டலோட முடியுமா, இல்லை உண்மையாகவே போர் ஒன்று ஆரம்பிக்குமா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகவே அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான போருக்காண்டி ப்ரிப்பேர் ஆகிறார்கள். ஈரானும் அமெரிக்காவை எதிர்கொள்ளவும் அமெரிக்காவை அட்டாக் பண்ணவும் தயாராகி கொண்டிருக்காங்க. இதில் போர் வருமா இல்லையா என்பது கடவுள் விட்ட வழிதான். ஆகவே இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.